Hi friends, welcome back to Kaleesh kitchen. நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹெட்டிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து லைவ் போடவே பிடிக்கல, லைவ் போட முடியலை. ஏன்? ஆமாங்க, எனக்கு சுத்தமாக வந்து லைவ் போடவே பிடிக்கல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்கள் லைவ் போடுறோம் வந்து யூடியூப் ரூல்ஸ் படி ஆயிரம் சப்ஸ்கிரைபரு நாலாயிரம் வாட்ச் அவர் ரீச் பண்ணால் தான் எங்களால் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். அதனால நாங்கள் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வாட்ச் அவர் ரீச் போ பண்ணணும் அப்படின்னா நிறையா யூடியூபர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, லைவ் போடுங்க, வாட்ச் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லைவ் போட்டால் எங்களை எங்கே லைவ் போட விடுறீங்க நீங்கள்? நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நல்ல விதமாக பேசுகிறீங்க, அந்த பத்து பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா? எதுக்கு எங்களை அப்படி திட்டுறீங்க? ம் நாங்கள் என்ன பாவம் பண்ணணும்? நாங்களும் லைஃப்பில் முன்னேறணும் அப்படி சொல்லி தானேங்க நாங்கள் லைவ் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அதை ஏன் எங்களுக்கு கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்குறீங்க? உங்களுக்கும் எங் எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை ஏதாவது நான் பார்த்துருக்குறேன்னா, பேசியிருக்கிறேன்னா, இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. உங்களை யார் உள்ளே வந்து திடீர்னு போக சொல்கிறாங்க? லைவ்ல சுத்தமாக போடவே முடியல. என்ன சொல்கிறது, நான் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு லைவ் போட்டேன். ஆனால் அதில் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னே சொல்ல. நிறைய பேர் வந்து ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும், நீங்கள் நல்லா பண்ணுங்கக்கா, உங்களாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு பத்து பேர் பேசுகிறீங்க. அவங்களே அவங்களே திட்டுறாங்க, இப்படிலாம் பேசாதீங்க வைக்காதீங்கன்னு. இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணுறதுனால வந்து எங்களால் முன்னுக்கு வர முடியலன்னு நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களையும் உங்கள் அம்மா அப்பா நல்லா தானே வளர்த்துருப்பாங்க. இப்படி போய் அடுத்தவங்க அசிங்கமாக பேசணும் அப்படி எதுவும் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்லை. நாங்கள் என்னங்க சும்மா எப்படி சொல்கிறது, இது வந்து எங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது விஷயம் பிடிச்சிருக்கும். அதில் வந்து அவங்க முன்னேறி வரணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தர் முன்னேறதை போய் நம்ம போய் அவங்க எது கெட்ட வார்த்தை பேசி நம்ம ஒருத்தர் மனசை ஹர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஒரு லாபம்? ம் இந்த காலத்தில் பெண்கள் முன்னேறதே ஒரு பெரிய விஷயம். சும்மாவே மீடியாக்குள்ளே வந்துட்டாலே தப்பானவ தப்பானவன்னு இப்போ சொல்கிறீங்க. எதை வச்சு நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா, உங்கள் தங்கச்சி, உங்கள் அம்மாலாம் இருந்தாங்கன்னா போய் கேட்டு பாருங்கள், இப்படியெல்லாம் பண்ணுனா அது தப்பா, என்ன சொல்கிறது? உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா அதை விட்டு தூரம் போயிருங்க. அதனால் அடுத்தவங்க பண்ணுற விஷயத்தை வந்து அது தப்புன்னு வந்து சொல்லாதீங்க, சரியா? நாங்களும் ஏதோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறலாம்னு பெரிய ஒரு ஆசையோட கனவுகளோட தான் ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறோம். நீங்கள் இப்படி பேசுறதுனால சுத்தமாக இது மனசு உடஞ்சி போய் என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லி அந்த நிலைமைக்கு வந்து அவங்க போயிடுறாங்க.
எங்களுக்கும் ஆசை தாங்க, வீட்டில் இருக்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை தாங்க. ஆனால் எங்களால் முடியல. என்னன்றது எங்களுக்கு வாட்சது எல்லாமே அப்படி வாச்சிருக்கு. அதனால் எங்களை மாதிரி பொண்ணுங்களாம் என்ன பண்ணுறது, வெளி உலகத்தில் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ நாங்கள் கடை வீதியில் வேலை செய்கிறோம், ஒரு துணி கடையில், ஒரு ஃபேன்சி கடையில் வேலை செய்கிறோம்.
அதனால தான் நாங்கள் வந்து இப்போ வெளி உலகத்தில் எப்படியாச்சும் ஒரு முன்னேறணும், நம்மளும் நாலு பேர் போல் வாழணும்னு சொல்லிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோ போடுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நாங்கள் வேலைக்கு போகணும், எங்களோட வேலைகளையும் பார்த்துக்கணும், இந்த வீடியோவையும் நாங்கள் வந்து டெவலப் பண்ணணும். அந்த லைவ் போடுறது வந்து ஈஸி கிடையாது. டெய்லி ஒரு மணி நேரம் அப்படின்றது எவ்வளோ ஒரு டைம் தெரியுமா எங்களுக்கு. அதை பொறுத்தளவு காலையில் எந்திரிச்சோன்னே கிளம்பி கடைக்கு போகிறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்கும். சாயந்தரம் வந்து சாப்பிட்டு தூங்கத்தான் நேரம் சரியாக இருக்கும். அந்த இடையில இடப்பட்ட கேப்பில் ஒரு மணி நேரம் ஒதுக்கி போடுறது அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படிலாம் கஷ்டப்படுறோம் நாங்கள். தயவு செஞ்சு எங்களோட நிலைமைகளை புரிஞ்சுக்கோங்க. லைவ் போடுறவங்க, வீடியோ போடுறவங்க யாரும் தப்பானவங்க கிடையாது. தப்பாக நீங்கள் பேசுகிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் தப்பானவங்க கிடையாது. முடிஞ்சால் என்கரேஜ் பண்ணுங்கள், இல்லையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ப்ளீஸ் எங்களை வாழ விடுங்க. பொண்ணுங்களை வந்து தப்பாக பேசாதீங்க, வாழ வழி விடுங்க. முடிஞ்சால் எங்கள் வீடியோவை பாருங்கள். பிடிக்கலையா தயவு செஞ்சு மேலே தள்ளிட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா எங்களை பிளாக் பண்ணி வச்சுருங்க. உங்களை நாங்கள் பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை. ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு தங்கச்சியா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் முன்னேறி வர்றோம். நாங்களும் நாலு பேர் போல் வாழணும்னு ஆசைப்படுறோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.